தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சேர்ந்தவர் ஷோபனா, வயது 28. கர்ப்பிணியான இவர் கை கால்கள் செயலிழந்த நிலையில் கோவில்பட்டி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனார். பின் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அவரை நரம்பியல் பிரிவில் அட்மிட் செய்து பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. உலகில் மிகவும் அரிதான நோயாக கருதப்படும் நோடோபதி தாக்குதலுக்கு ஷோபனா பாதிக்கப்பட்டது உறுதியானது. அவருக்கு அரசின் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் 20 லட்சம் ரூபாய் மதிப்பில் விலையில்லா சிகிச்சை மற்றும் மருந்துகள் ஷோபனாவிற்கு வழங்கப்பட்டது. கருவில் வளரும் சிசுவிற்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் நரம்பியல் துறை டாக்டர் ஜஸ்டின் தலைமையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதற்கிடையே அவருக்கு பிரசவம் நடந்தது. அதைத் தொடர்ந்து அளிக்கப்பட்ட சிகிச்சையால் ஷோபனா பூரணமாக குணமடைந்தார். தாயும் சேயும் நலமுடன் அனுப்பி வைக்கப்பட்டனர். நோடோபதி நோயானது உடலில் உள்ள எதிர்ப்பு செல்கள் உடலுக்கு எதிராக செயல்படும் தன்மை கொண்டது. உலகில் 4 முதல் 8% பேர் நோடோபதி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவ புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. நோடோபதி நோயிலிருந்து ஷோபனாவை மீட்டெடுத்து அரசு ஹாஸ்பிட்டல் டாக்டர்கள் சாதனை படைத்தனர். இந்நோய் மீண்டும் ஷோபனாவிற்கு வர வாய்ப்பில்லை என டாக்டர்கள் கூறினர்.
எங்களது மருத்துவமனையில் கடந்த வருஷம் 23வது வருஷம் செப்டம்பர் மாதத்தில் திருமதி சோபனா என்பவர், 28 வயது, அவர் 8 மாத நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது அரிய வகையான நரம்பு மண்டல பாதிப்பு நோயினால் பாதிக்கப்பட்டார். இந்த வகை நோயானது உலகத்திலே 4லிருந்து 8% ஒரு சதவீதம் உள்ளக்கூடிய ஒரு அரிய வகை நோய். அந்த மாதிரி ஒரு நோய் கண்டறிந்தவர்களை நமது நரம்பியல் சிறப்பு மருத்துவர்கள் பரிசோதனை செய்து அதற்கான சிகிச்சையாக ஐவி இம்யூனோகுளோபுலின் என்ற மருந்தை உட்செலுத்தி அவரை சரியாக்கி அனுப்பினார்கள். அவர் அடுத்த மாதமும் மறுபடியும் சில பாதிப்புகளால் அட்மிட் ஆகி அதற்கான ஸ்பெஷல் மருந்தான டொஸ்லிமேக்ஸ் என இன்ஜெக்ஷனை எடுத்து ரிட்டிமாக்ஸ் என இன்ஜெக்ஷன் ஸ்பெஷல் இன்ஜெக்ஷனை மருத்துவ காப்பீட்டு திட்டம் மூலமாக நமக்கு அவருடைய இன்றைய சூழ்நிலை அவருடைய தாயும் சேயும் நலமாக இங்கேயே இருந்து ப்ரெக்னன்சி டெலிவரி ஆகி தாயும் சேயும் நலமாக உள்ளார்கள்.
வந்து எதுல இருந்து வருது, யாருக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இது வந்து அவங்களுடைய இன்கரண்ட் நம்மளுடைய செல்லு நமக்கு எகெயின்ஸ்டா வேலை பார்க்கறது. அதனால ஒரு நரம்பை எடுத்துட்டீங்கன்னா, ஒரு நரம்புல உள்ள நியூரான் எடுத்தீங்கன்னா அதுல ஒரு ஷீத் கவரிங் மாதிரி இருக்கு. எப்படி ஒரு வயர் இருக்கோ, கோர் வயர் இருக்கும், மேல இன்சுலேஷன் இருக்கும். சில பேருக்கு அந்த இன்சுலேஷன் மட்டும் போகும், சில பேருக்கு உள்ள கோர் வயர் போகும். இவங்க அந்த நோடு அந்த உள்ள ஜங்ஷன் பாயிண்ட்ல அஃபெக்ட் பண்ணக்கூடிய நோய். இது ஒரு வகையான ரேர் நோய். உலகத்துல 8% தான் இது இருக்குது. இது இவங்களுக்கு மூணாவது தடவையாக தான் இது பண்ணும்போது அந்த மருந்துகளை போட்டவொன்னே தான் இவங்க வந்து நமக்கு ரெக்கவரி ஆக முடிஞ்சது.